அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிச் செய்த திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரத்திலிருந்து நாளும் ஒரு பாசுரம் நாமும் பாடி ஆதியும் அந்தமும் இல்லா ஐயன் ஈசனை வணங்கி அவனது அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். இன்று திருப்பள்ளி எழுச்சி ஆறாவது பாசுரம். பப்பர வீற்றிருந்து உணரும் நின்னடியார், பப்பர வீற்றிருந்து உணரும் நின்னடியார், பந்தனை வந்தது அறுத்தார் அவர் பலரும், பந்தனை வந்தது அறுத்தார் அவர் பலரும். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார், பந்தனை வந்தது அறுத்தார் அவர் பலரும். மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின், ஐப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின், வணங்குகின்றார் அணங்கின் மணவாளாம், வணங்குகின்றார் அணங்கின் மணவாளாம். மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின், வணங்குகின்றார் அணங்கின் மணவாளாம். செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ், செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தம்மை ஆண்டருள் புரியும், இப்பிறப்பறுத்தம்மை ஆண்டருள் புரியும், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இப்பிறப்பறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.